அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவினில் மனதை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான துஆவை தெரிந்து கொள்வோம். அதை பற்றிய ஹதீஸ்களை தெரிந்து கொள்வோம். யா முகல்லிபுல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபுல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இதனுடைய பொருள், மனதை நிலைநிறுத்துபவனே, என்னுடைய மனதை உன்னுடைய தீனின் மீது நிலைநிறுத்துவாயாக. சாஹிர் பின் ஹவுசப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் உம்மு சல்மார் அலி அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் உங்களுடன் இருந்தபோது அடிக்கடி கூறிய பிரார்த்தனை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, தாங்கள் அடிக்கடி பிரார்த்தனை செய்கின்றீர்கள், அது என்ன பிரார்த்தனை என்று கூற முடியுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதயத்தை நிலைநிறுத்துபவனே, என்னுடைய இதயத்தை உன்னுடைய தீனின் மீது நிலைநிறுத்துவாயாக என்ற இந்த துஆவை கூறிவிட்டு, உம்மு சலமாவே, மனிதர்களுக்கு இதயம் இருப்பதே தவிர அவர்கள் அப்படி நடந்து கொள்வதில்லை. ஆனால் அல்லாஹ் தான் விரும்பியவர்களை நிலைநிறுத்துகின்றான், இன்னும் தான் விரும்பியவர்களை விலகச் செய்கின்றான் என்று கூறினார்கள். எனவே இந்த ஒரு துஆவை யாருடைய மனம் எந்த ஒரு ஹலாலான ஒரு விடயத்துக்காக மாற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அவர்களுக்காக இந்த துஆவினை ஓதலாம். ஆனால் அவ்வாறு ஓதும் போது இந்த துஆவில் சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தியே ஓத வேண்டும். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி, இதனுடன் நிறுத்திவிட்டு கல்வியை கல்புஹு என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்புஹு, யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்புஹு. இந்த துஆவை யாருடைய மனம் எதற்காக மாற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ இந்த துஆவை நீங்கள் ஓதலாம். இந்த துஆவினை முடிந்த மட்டில் ஓதிவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்விடம் துஆ செய்ய முடியும். இந்த துஆவை மற்றவர்களின் மனதை, அதாவது ஒரு திருமணம் நிச்சயமாக இருக்கலாம், அவர்கள் சம்மதித்தால் அது நடக்கும்.
அவர்களுடைய சம்மதம் எங்களுக்கு வேண்டும். அப்படி நினைக்கக்கூடியவர்கள் இருக்க முடியும். அல்லது தொழுகையாளி இல்லாமல் இருக்கலாம். நம்முடைய வீட்டில் ஒருவர் மட்டும் தொழுவோம், மற்றவர்கள் தொழாமல் இருப்பதனால் மனம் மிகவும் கவலையாக இருக்கும். அவ்வாறான ஒரு மனிதருக்காக இதை ஓதலாம். அல்லது எமக்கு எம்முடைய ஈமானை அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் ஓத முடியும். இதற்கு நீங்கள் இந்த துஆவினை முழுமையாகவே ஓதி முடித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் விடயங்கள் இருக்கின்றது. ஒரு வேலை விஷயத்தில் அல்லது வியாபாரத்தில் ஒருவருடைய மனம் மாறினால் நன்றாக இருக்கும். இதுபோல நான் செய்ய போகின்றேன், அவர்கள் அதனை தடுக்கின்றார்கள், அவர்களுடைய மனதை மாற்றி என்னை தடுக்காமல் இருந்தால் நன்றாக இருக்கும். இன்னும் சிலர் கடனை கொடுத்துவிட்டு திருப்பி வாங்க முடியாமல் அவர்களுடைய மனம் மாறாதா, நான் இவர்களுடைய ஒரு தேவைக்கு கொடுத்தேன், இன்று என்னுடைய தேவை இருக்கின்றது, ஆனால் அவர்கள் தர மறுக்கின்றார்கள், இவர்களுடைய மனது மாறினால் நன்றாக இருக்கும் என்றும் சிலர் நினைப்பார்கள். இன்னும் பணம் சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை மனம் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் சரி, இந்த துஆவை முன்னும் பின்னும் அவர்களை மனதில் வைத்துக்கொண்டு இந்த துஆவினை எத்தனை முறை வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ள முடியும், எவ்வளவு வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ள முடியும். அது எம்முடைய விருப்பம். இன்னும் கணவன் மனைவிக்குள் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. நான் அவர்கள் மீது அன்பு காட்டுகின்றேன், அவர்கள் நம்மீது அன்பு காட்டுவதில்லை. இன்னும் ஒருவர் நிறைய அன்பு காட்டுவார்கள், அவர்களுக்கு திருப்பி அன்பு செலுத்துவதற்கு யாரும் இல்லை. இது போன்ற உறவுகளுக்குள் ஏற்பட வேண்டிய மாற்றங்களே மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த துஆவானது எல்லோருக்குமே மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருக்கும். இன்னும் எம்முடைய உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய நிறைய பேர்களினுடைய மனமாற்றமே முக்கியமானதொரு விடயமாக இருக்கின்றது. எல்லோருமே மனம் மாறிவிட்டால் எல்லோருக்குமே மகிழ்ச்சியே. அது வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி. இன்னும் முக்கியமாக நம்முடைய மனதே இந்த விஷயத்துக்காக மாற வேண்டும் என்று எமக்கும் ஓதிக்கொள்ள முடியும். அலா தீனிக் என்பதை விட்டுவிட்டு யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி, யா அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை எம்முடைய மனதில் மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதை மனதில் நினைத்து கொண்டு கல்வியுடன் நிறுத்திக் கொள்ளலாம்.
இல்லாவிடின் மற்றவர்களுக்காக ஓதுவோம் என்றால் யா முகல்லிபுல் குலூபி சப்பித் கல்புஹு அப்படி என்று ஓதிவிட்டு அவர்கள் எதற்காக மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துஆ செய்ய முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ எல்லோருக்குமே அவசியமான ஒரு துஆவாக இருக்கின்றது. நாம் அன்பு செலுத்துவது ஒரு மனம் மாற்றம்தான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லோருக்குமே நிம்மதியை தரக்கூடியது. வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவினை எல்லோரும் முயற்சித்து பாருங்கள். எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தாலா மிக மேலானவனாக இருக்கின்றான். நாமாக இருந்தாலும் அல்லது மற்றவர்களாக இருந்தாலும் மனம் மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த துவாவினை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்ய முடியும். இன்னும் ஒரு விடயம், யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்புஹு என்ற இடத்தில் ஆணாக இருந்தால் கல்புஹு என்றும் ஓதிக்கொள்ளலாம். இல்லாவிடின் ஒரு பெண்ணுடைய மனது மாற வேண்டும் என்றால் கல்புஹா என்று ஓதிக்கொள்ளலாம். இந்த விடயங்கள் விளங்கி இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதை தவிர்த்து வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் தெரிவியுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.